Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது விநாயகர் சதுர்த்தியின் சிறப்புகள் குறித்தும், விநாயகர் சதுர்த்தி பண்டிகை எந்த நாள் வருகிறது, எப்படி கொண்டாட வேண்டும், பூஜை செய்ய உகந்த நேரம் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விநாயகர் அப்படின்னாலே முழு முதற் கடவுள். அவர் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அவரை பூஜை பண்ணாம எந்த பூஜையுமே நம்ம செய்ய முடியாது. அப்படி செஞ்சாலும் அந்த பூஜைக்கு பலன் கிடையாது. அப்படிப்பட்ட உகந்தவர், உன்னதமானவர் அப்படின்னாலே நம்ம விநாயகர் பெருமான் தான். அதனாலதான் அவரை விக்ன விநாயகர் இல்ல விக்னேஸ்வரன் அப்படின்னு சொல்றோம். விக்னேஸ்வரன் அப்படின்னாலே, விக்னம் அப்படின்னாலே நம்மளுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கிறவர். ஸோ நம்மளுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள்லாம் அவர் வாங்கிக்கிட்டு நமக்கு நல்லதை கொடுக்கிற ஈஸ்வரனா இருக்கிறதுனால தான் அவரை விக்னேஸ்வரன் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் அந்த ஜெயந்தி விழா, ஜன்ம திதி அப்படின்னு பார்த்தேன்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதியில தான் அவரு ஜனனமாயிருக்கார். அதாவது ஆவணி மாசம் வரக்கூடிய வளர்பிறை சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி, அந்த திதியை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம பண்டிகையா கொண்டாடிட்டு இருக்கோம் ரொம்ப காலமா. அந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை தான் பண்டிகைகளுக்கே முதலா ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆடி மாசம் முடிஞ்ச உடனே ஆவணி மாசம் தொடங்கிடும். அந்த ஆவணி மாசத்துல முதல் பண்டிகையா விநாயகர் சதுர்த்தி பண்டிகை தான் வரும். அதற்கப்புறம் வரிசையா பண்டிகைகளா வர ஆரம்பிச்சு இறுதியா திருப்பி ஆடியில வந்து நிற்போம். அப்படிப்பட்ட பண்டிகைகளுக்கெல்லாம் முன்னோடியாக முதலாவதாக வரக்கூடிய அந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எப்போது வருகிறது, எந்த நாள்ல நம்ம கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும், எந்த நேரத்துல பூஜை பண்ணா விசேஷம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாமா? வரும் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்னு நாற்பத்தெட்டு மணிக்கு சதுர்த்தி திதி பிறக்கிறது. மறுநாள் ஏழாம் தேதி சனிக்கிழமை மதியம் மூணு முப்பத்தெட்டு வரை சதுர்த்தி திதியானது இருக்கிறது. எனவே விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை கொண்டாட சரியான நாள் அப்படின்னு பார்த்தா ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு தான். அதனால எல்லாருமே அன்னைக்கு தான் அந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை கொண்டாடணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு காலம் அப்படின்னா ஒம்பது டு பத்தரை காலம்பரை, யமகண்டம் அப்படின்னா மத்தியானம் ஒன்றரைலேருந்து மூணு, இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துட்டு நம்ம பூஜையை எப்படி சௌரியப்படுதோ அப்படி வச்சுக்கலாம். ஸோ காலம்பரை பூஜை பண்ணணும் எங்களுக்கு அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள் உங்களோட பூஜையை வச்சுக்கலாம். அதுக்குள்ள முடியாது அப்படின்னாக்க அதை விட சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தா கௌரி நல்ல நேரமா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே கௌரி நேரத்துல பத்து நாற்பத்தஞ்சு மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நேரம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த நேரத்துல இந்த சதுர்த்தி பூஜையை நீங்க சிறப்பா பண்ணிடலாம். இது எதுவுமே முடியாது, எங்களுக்கு சாயங்காலத்துல தான் ஒளியும், அதனால சாயங்காலத்துல ஒரு நேரம் வேணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு சனிக்கிழமை மாலை நாலு முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள்ளாக உங்க பூஜையை வச்சுக்கலாம். அப்படியும் இப்படி இந்த ஒரு நாலு டைமுங்களை உங்க பூஜையை முடிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவா பார்த்துடலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணி அதை முடிஞ்சவங்க அன்னைக்கே விசர்சனம் பண்ணிடுவாங்க. அப்படி வீட்டில் ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு மூணாவது நாள் ஆரத்தி எடுத்து விசர்ஜனம் பண்றவங்களும் இருக்காங்க. இதுல எது உங்களுக்கு சௌரியப்படுதோ அதை பண்ணிக்கலாம். ஆனா இந்த விநாயகர் சிலையை வைக்கிறது பெருசு இல்லை, அதை கரைக்கணும் முழுசா. அப்பதான் அந்த பலன் நமக்கு முழுசா வந்து கிடைக்கும். அப்படின்னா அந்த சென்னை போன்ற பெருநகரங்கள்ல அந்த சிலையை வாங்கிட்டு வந்து வச்சிடுறோம். ஆனா அதை கொண்டு போய் போடுறதுக்கோ கரைக்கிறதுக்கோ வழி இல்லை. யாராவது ஒருத்தங்க ஒரு தெரு ஓரத்துலயோ இல்லை கோயில் வாசல்லையோ வச்சா அதை பார்த்து நூறு பேர் அங்கே வச்சுட்டு வந்துடுறோம் சிலையை. அந்த சிலையானது பார்த்தீங்கன்னா எல்லார் காலிலையும் மிதிப்பட்டு நனைஞ்சு காஞ்சு அங்கேயே ரொம்ப சின்னாபின்னமாகி கிடக்குது. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அந்த பூஜையை பண்ணிட்டு அந்த பலன் நமக்கு முழுசா கிடைக்காம போறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம் ஆயிடும். எனவே தயவு செஞ்சு உங்களால முடியும் அப்படின்னா அதை முறையா வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணி அன்னைக்கு சாயங்காலமோ அல்லது மூணாவது நாளோ ஆரத்தி எடுத்து கொண்டு போய் கடல்லையோ சமுத்திரத்திலேயோ குளத்திலேயோ கரைச்சிருங்க. இல்லை முடியல அப்படின்னா நாங்கள் தோட்டம் வச்சுருக்கோம், மாடியிலேயே எங்களுக்கு மாடி தோட்டம் இருக்குது, இல்லை செடி நிறையா வளர்க்குறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பக்கெட் எடுத்துங்க, அதில் அரை பக்கெட் தண்ணி வச்சு அதுக்குள்ளேயே அந்த விநாயகரை இறக்கி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே அது களிமண் ஊறிடும். அதை கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த மண்ணோட செடியில் ஊற்றிடுங்க. அது ரொம்ப உச்சிதமான செயலாக இருக்கும். இதை பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு இது பழக்கம் இல்லை, நாங்கள் பரம்பரையாக வீட்டில் இருக்க ஒரு சிலையை வச்சு தான் பூஜை பண்ணுவோம் அப்படின்னா தப்பே கிடையாது. அந்த பூஜையை அழகாக வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். இல்லைங்க நாங்கள் வந்து வெளியூரில் இருக்கோம், இல்லை பேச்சுலராக இருக்கோம், இல்லை தனியாக இருக்கோம், எங்களுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு வசதி இல்லை, எங்கள் வீட்டில் அது மாதிரி சிலைகளே இல்லை, புதுசாக சிலை வாங்க காசு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கவலையப்படாதீங்க. ஒரு சின்ன விநாயகர் படம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு காலண்டரில் விநாயகர் உருவம் இருந்தாலும் சரி, அதை வச்சே நீங்கள் உங்கள் பூஜையை பண்ணலாம். இது எதுவுமே முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து அதில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதவே பூஜையாக வச்சுக்கலாம். ஸோ தப்பே கிடையாது. எப்படி நீங்கள் கூப்பிடுறீங்களோ அந்த ரூபத்தில் விநாயகர் உங்கள் வீட்டில் ஆவாகனம் ஆயிடுவார், உங்களுக்கு அருள் புரிவார். அதனால் அப்படிப்பட்ட அந்த விநாயகர் பெருமானை தயவு பண்ணி பூஜை பண்ண மறக்காதீங்க. நம்ம எல்லா செல்வ வளங்களையும் அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். அதுவும் இந்த கலி உலகன் கண்கண்ட தெய்வமா இருக்கிறது விநாயகர் பெருமான். அதோடு நவகிரகங்களால பக்கத்திலே வர முடியாத ரெண்டு பேர்ல ஒருத்தர் விநாயகர் பெருமான், இன்னொருத்தர் ஆஞ்சநேயர். அப்படி சக்தி படைத்த அந்த விநாயகர் பெருமானை அன்றைய தினம் பூஜை பண்ணி அவருக்கு பிடித்தமான நைவேத்தியங்கள்லாம் பண்ணி ஆராதனை பண்ணி அஷ்டோத்தரங்கள்லாம் சொல்லி புஷ்பங்கள்லாம் சாத்தி வழிபட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற வீடுகளுக்கும் அந்த பிரசாதத்தை கொடுத்து மகிழ்ந்து அப்புறம் அன்று மாலையோ இல்லது மூன்றாம் நாளோ அவருக்கு முறையா ஆரத்தி எடுத்து விசர்ஜனம் பண்ணுங்க. மூணு நாள் நீங்க இருக்கீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு பூஜையை முடிச்சிருவீங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது நாள் அன்னைக்கு காலம்பரையோ இல்லை சாயங்காலமோ கண்டிப்பா ஒரு வெத்தலை பாக்கு வச்சாவது நைவேத்தியம் பண்ணிடுங்க. முடிஞ்சவங்க வேற ஏதாவது பிரசாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். மூன்றாவது நாள் திங்கக்கிழமை அன்னைக்கும் ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு காலம்பரையோ சாயங்காலமோ ஆரத்தி எடுத்து அவரை அழகா வழி அனுப்பி வச்சு விசர்ஜனம் பண்ணிடுங்க. அந்த விநாயகர் பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். மறந்துடாம அவருக்கு அருகம்புல் சாத்திடுங்க. அதே போல எருக்கம்பு மாலை கிடைச்சாலும் வாங்கி சாத்திடுங்க. கண்டிப்பா சதுர்த்தி அன்னைக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது ரெண்டும் அவருக்கு விசேஷமான ஒண்ணு. அதை தவிர உங்களால் என்னென்ன முடியுமோ அத்தனையும் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். அதாவது கொழுக்கட்டை பண்ணலாம், அப்பம் பண்ணலாம், அவல் பொறி கடலை வைக்கலாம், சுண்டல் பண்ணலாம், அப்புறம் சாதம் வைக்கலாம், பருப்பு நெய் சேர்த்து வைக்கலாம், இட்லி வைக்கலாம், பாயசம் வைக்கலாம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம், கொய்யாப்பழம், திராட்சா பழம், நாவப்பழம், நெல்லிக்காய், எதெல்லாம் இருக்குமோ அத்தனையுமே வைக்கலாம். அதாவது முடிஞ்சா ஒரு பதினோரு வகையான பழங்கள் வைக்கலாம், அஞ்சு வகையான நைவேத்தியம் பண்ணலாம், அப்படியெல்லாம் ஆராதனை பண்ணலாம். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு வகையான பூக்கள் இலைகள்லாம் அன்னைக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி விசேஷமா அர்ச்சனை பண்ணி அவர் வழிபடலாம். அப்படி எதுவுமே முடியாதவங்க ஒரு பதினோரு விநாயகரை போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணி ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சு அவருக்கு தூபதீப நைவேத்தியங்கள்லாம் காமிச்சு வழிபட்டாலே அந்த விநாயகர் பெருமான் பரிபூர்ணமா உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். உங்க குடும்பத்தை எல்லா விதமான செல்வ செழிப்பையும் கொடுத்து பத்திரமா பார்த்துக்குவார். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை இந்த விநாயகர் சதுர்த்தியில வழிபட்டு எல்லா நன்மைகளும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாரும் வீடுகளில் கொண்டாடி அற்புதமான அந்த விநாயகர் பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.